எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கிரிஜா தேவி. நான் வந்து சுங்குவாச்சத்திரம் பக்கத்தில் பன்னூர் என்ற ஊர்லேருந்து பேசுகிறேன். நான் ALP astrology பற்றி யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே போயிட்டு சரி என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலான்னு போகும்போது ஜா ஜாதகம் வந்து லக்னம் வளருது, ஏஜ் பிரகாரம் அவங்கவுங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் மாறுது, அக்கார்டிங் டு ஏஜ் ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னும் போது சரி உள்ளே போய் பார்க்கலான்னும் போது நல்லா இருந்தது. ஜாதக ஆய்வு சாந்தி தேவி மேம் போட்டது, சார் pothuvudaimoorrthy சார் அவர் தான் வந்து ALP அஸ்ட்ராலஜியோட ஃபவுண்டர், அவர் போட்டது எல்லாம் பார்த்தம்போது நல்லா இருந்தது. லைக் எல்லாத்துக்குமே அவங்க சொல்லும் போதே வந்து டு the point, இதுனா இது, அந்த மாதிரி ஒரு பின் பாயிண்ட்டாக இருந்தபோது ஓகே நம்மளும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்புறம் கிளாஸஸும் எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணும்போது பேசிக் கிளாஸ்னு இருக்குது. பேசிக் வந்து எனக்கு எதுவுமே ஆக்சுவலாக நான் ஜாதகம் பற்றி எதுவுமே தெரியாது, ஜோ ஆஸ்ட்ராலஜி பற்றி சுத்தம், ஒன்லி ராசி கட்டம், நம்ம நார்மலாக ராசி பலன் பார்க்குறது, சந்திராஷ்டமம் பார்க்குறது, அதுதான். பை ப்ரொஃபஷ்னலாக நான் ஆஸ்ட்ராலஜரும் கிடையாது, பேசிக்கலி ஹவுஸ் ஒய்ஃப். அப்படி இருக்கும்போது சரி பா பார்க்கலாம் கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் நான் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் எல்லாமே சூப்பராக எக்ஸலண்ட்டாக டீச் பண்ணாங்க. ஈவன் ஒன்றுமே ஜீரோவில் இருக்கிறவங்க கூட அந்த ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி நல்லா தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. அவங்க கிளாஸில் சொல்லி கொடுக்கும்போதே ஒவ்வொன்றும் அப்படியே நல்லா ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு மைண்டில். அதே மாதிரி அந்த சாஃப்ட்வேரும் அவர் ப எப்படி தான் அதை வந்து பண்ணாருன்னு எனக்கே தெரியல. அதுக்கு எவ்வளோ நாள் டைம் எடுத்துட்டாருன்னு தெரியல. அவ்வளோ கேல்குலேஷன்ஸு அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு ஃபஸ்ட்டு ஒரு நன்றி. அதே மாதிரி அவர் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து எல்லாரும் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து பெரிய மனசு வேணும். அது யாருக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் வராது, அது இந்த கலியுகத்தில் யாருக்கும் வராது. அது ரொம்ப நல்லா எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு ஆஸ்ட்ராலஜர் வேணும்னு சொன்னது வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோச்சிங் டீச்சர் கிளாஸில் ஜூம் கிளாஸில் கோச் பண்ணுறது இல்லாமல் இண்டிவிஜுவலாக கோச்சஸ்ன்னு தனியாக வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு சரியான புரிதல் இல்லைன்னா அவங்க மூலியமாக கேட்டு நம்ம தெளிவு பண்ணிக்கலாம். அவங்களும் வந்து நம்மளுக்காக டைமை ஒதுக்கி சொல்லித் தருவாங்க. என்னோடய கோச் மிஸ்ஸஸ் மலர்விழி ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. டைம் எடுத்து நான் என்ன கேட்டாலும் அதை தெளிவுபடுத்தினாங்க, புரிய புரிய வச்சாங்க. அதுக்கு ரொம்ப thanks அவங்களுக்கு. அதே மாதிரி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் இன்னும் அட்வான்ஸ் படிக்க ஆசைப்பட்றேன். என்னோடய அப்பா அம்மா என்னோடய கணவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.